வங்கதேச கலவரத்தை பற்றி பார்த்தோம். அடுத்து பிரிட்டனிலும் இதை அடுத்து கலவரம் நடந்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரிட்டனிலும் எதற்காக கலவரம் தொடங்கியதுன்னு பார்த்தா, ஜூலை 29ஆம் தேதி சவுத் போர்ட்டில் ஒரு சிறுவன் வந்து அங்கே இருக்கிற பிரிட்டிஷ் சிறுமியை வந்து 3 பேரை வந்து சுட்டு கொன்றான் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்தது. அதற்கப்புறம் அந்த சிறுவனை பற்றிய ஒரு தகவல் வந்து சமூக வலைதளங்களில் பரவுது. அவன் வந்து ஒரு இஸ்லாமிய மைக்ரண்ட், உள்ள இருந்து எமிகிரண்ட் அவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் உள்ள பரவுமே. அதற்கப்புறம் இதை எதிர்த்து, அதாவது இந்த மாதிரியான இஸ்லாமிய ஊடுருவல்காரர்களை எதிர்த்து ஒரு பகுதியினர் போராடத் தொடங்கினார்கள். யாரெல்லாம் இதற்கு ஆதரவாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களையும் ஆட்சியாளர்களையும் எதிர்த்து ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். பல பேரணிகளை நடத்த முற்பட்டார்கள். அதற்கு பிறகு அது வந்து ஒரு கலவரமாக மாறியது. ஏன்னா இதற்கு எதிராக, இதற்கு அந்த ஊடுருவல்காரர்களுக்கு ஆதரவாக அரசு சார்பில், அரசாங்கம் சார்பில் அவர்களும் பேரணி நடத்த முற்பட இது வந்து ஒரு கலவரமாக மாறியது. அந்த கலவரத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அந்த கலவரம் இன்னும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில ரிஷி சுனக் கூட இங்கிலாந்தை விட்டு வெளியேறி இப்போ அமெரிக்காவில் தஞ்சமடைந்திருக்கிறதாக ஒரு செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கின்றன.
இது உலகம் முழுக்க இது நடந்துக்கிட்டு இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு லோக்கலைஸ்ட் இஷ்யூ இல்லை. இது ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், கிர்கிஸ்தான், பாகிஸ்தான் இதெல்லாம் it's localised issue இல்லை, நான் ஏற்கனவே சொன்னேன். இப்போ இங்கேயும் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பெல் ஆஃப் ரயாட்ஸ் நடந்தது, அராப் ஸ்ப்ரிங்கக்கூடிய பேரில் ஆரம்பத்தில்.
அரப் ஸ்ப்ரிங்
அந்த நேரத்தில் இதே மாதிரி பாரதத்திலும் ஒரு முயற்சி செய்யப்பட்டது. 2012-13 வந்து தெரியும், யூபிஏ சர்க்காருக்குள்ள பெரும் பெரும் ஊழல்கள் இதெல்லாம் எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்த்தோம். அதை பயன்படுத்தி நம்ம ஊரில் வந்து ஒரு சின்ன பின்னமாக்க வேண்டும் என்ற முயற்சி நடந்தது. இறைவன் நரேந்திர மோடி அவர்களை அந்த தேர்தலில் வந்து அனுப்பிய காரணத்தினால் ஒரு வலுவான ஒரு கவர்மெண்ட்டு ஃபார்ம் ஆனதுனால இந்த பிரச்சனையிலிருந்து பாரதம் காப்பாற்றப்பட்டது. இல்லைன்னா அன்றைக்கி நம்ம நாடும் சின்ன பின்னமாக இருக்கும்.
நிச்சயமாக
ஏன்னா அதுக்கு தான் இவங்க வந்து கேஜ்ரிவால் போல உள்ள ஆட்கள் எல்லாம் இது பண்ணாங்க.
ஆட்களை எல்லாம் செட் பண்ணாங்க.
நம்ம இன்னொரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். அன்றைக்கி பாராளுமன்றம் இருந்தது, இன்றைக்கி பாராளுமன்றம் இருக்கிறது. இன்னித்த காங்கிரஸ்காரங்களை மாதிரி அன்றைக்கி பிஜேபிக்காரர்கள் எதிர்கட்சியில் நடந்து கொள்ளவில்லை.
நிச்சயமாக
இஷ்யூவை பேசினாங்க, கண்ணியமாக நடந்து கொண்டார்கள். கலவரத்தை துண்டு, இந்த நாடு துண்டாக போகுது, அங்கே நடந்த மாதிரி ஒன்றும் வந்து எய்த்து இது பண்ணுவான், இந்த மாதிரி யாரும் செய்யலை. ஆனால் இன்று அது நடந்து கொண்டிருக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கணும். இதான் அப்போசிஷனுக்குள்ள பிஹேவியரையும் நம்ம வந்து கேஜ் பண்ணி பார்க்கணும்.
பிஹேவியர்
ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினர் தேசியத்தை சார்ந்தவர்கள். அவங்களுக்கு வேறு அஜெண்டா வெளிநாட்டிலிருந்து செட்டப் பண்ணி கொடுத்தவனுக்கு வேலை செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. அதனால அது காப்பாற்றப்பட்டது. அதனால் இப்போ மோடி வந்தார். அப்புறம் ரெண்டு பலமான ஆட்சி இப்போ மூன்றாவதாகவும் வந்திருக்கிறார். அதனால் பாரத நாடு காப்பாற்றப்பட்டது.
இந்த பின்னணியில் நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, நீங்கள் பிரிட்டனில் என்ன பிரச்சனை அப்படின்னா, பிரிட்டனில் சில இடங்கள் நீங்கள் போகவே முடியாது. ஈஸ்ட் லண்டனில் சில இடங்கள் நம்ம இனி போலீஸ்காரங்க கூட போக மாட்டான். மொத்தமும் துலுக்கங்கையில் இருக்குது. ஏற்கனவே பிரிட்டனை பற்றின சில ஆர்டிக்கல்லாம் வந்தது. எப்படி வந்து பிரிட்டனில் இருக்கக்கூடிய பெண்களை இவங்க வந்து அப்டக்ட் பண்ணிட்டு போகிறாங்க, எப்படி அந்த பெண்கள் லவ் ஜிஹாதில் வீழ்த்தப்படுகிறார்கள், எப்படியெல்லாம் எங்களுக்கு இது கிடைக்குதுன்னு பல ரைட் விங் குரூப்ஸ் பிரிட்டனில் வந்து இதை பற்றி தொடர்ந்து இந்த மாதிரி எழுதிக்கிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேயர், லண்டன் மேயர் ஒரு துலுக்கன்.
லண்டன் மேயர். ஆமாம், துலுக்கன்.
இது எப்படி நடக்குது? அவன் அவ்வளோ பெரிய மெஜாரிட்டியாக கிடையாது. அங்கேயும் நம்ம ஊரை மாதிரியான ஒரு பிரச்சனை தான்.
சுச்சுவேஷன்
என்ன பிரச்சனைன்னா, நம்ம ஊரை மாதிரி அங்கேயும் இடதுசாரி இருக்கான். இந்த லிபரல் மண்ணாங்கட்டின்னு பேசக்கூடிய ஒரு கூட்டம், இந்த கூட்டத்தோட துலுக்கம் சேர்றான்.
ஒரு கூட்டம். ஆமாம்.
இப்போ திமுக எப்படி ஜெயிச்சுது? எத்தனை பேருக்கு திமுகவில் ஏற்பு இருக்குது? இது நம்ம மட்டும் சொல்ல வேணாம், கிறிஸ்தவனே சொன்னான், ஐயோ நாங்கள் போட்ட பிச்சையில் தாண்டே நீ ஜெயிச்ச.
ஆமாம்,
திருப்பூர் எம்எல்ஏ என்ன சொன்னார்?
துலுக்கன் கூட்டத்தை ஹோட்டலில் ஜெயித்தேன்.
துலுக்கம் ஓட்டு போட்டால் அதனால் நான் ஜெயித்தேன் ஐயா.
ம்.
வேற இடையில ஒருத்தர் ஏதோ ஒரு திமுக காரர் சொல்லும்போது சொன்னார், உங்களுக்கெல்லாம் நான் ஏன் செய்யணும், துலுக்க கிறிஸ்தவனுக்காவது போய் பாரு, ஓட்டு அது போடுவாங்க, இவனுக்கு நீ ஏன் செய்யணும்?
ஆமாம், ஓட்டு போடுவாங்க அவங்க, மற்றவங்கள போய் ஏன் பார்க்குற?
திமுக காரங்க பேசி பார்க்குறோம். அப்போது இன்றைக்கி பிரிட்டனில் இருக்கக்கூடிய நிலைமை இன்றைக்கி நம்ம நாட்டில் இருக்குது. நம்ம அதை தான் கம்பேர் பண்ணி பார்க்கணும். என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, இந்த மாதிரி பேசக்கூடியவன் துலுக்க கிறிஸ்தவனோட சேர்ந்துடுறதுனால துலுக்க கிறிஸ்தவன் ஆட்சி. இப்போ பாருங்கள், இப்போ மைனாரிட்டியோடு தலைவர் யார் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா இந்த ஜோய்.
ஜோய். ம்.
அவனுக்குள்ள வரலாறு என்ன நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி என்ன, இந்த நாட்டோடு பஞ்சாயத்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே என்ன சொல்லுது, முனிசிபல் ஆக்ட் இதெல்லாம் ரெண்டா கவர்மெண்ட்டு சாங்ஷன் இல்லாமல் நீ வந்து ஒரு மசூதியோ சர்ச்சோ ஏதோ கட்டப்படாதுன்னு இருக்குது.
கட்டக்கூடாதுன்னு இருக்கு.
ஒரு மாதத்துக்குள்ளே கலெக்டர் கட்டாட்டா நீ கட்டிக்கலாம் அப்படின்னு அதை மீறி ஒரு உத்தரவு போடுறது அரசு.
ம்.
நடக்குதா இல்லையா?
ம். நடந்து கொண்டிருக்கிறது.
இருக்குல்ல.
ஆமாம்.
கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது? அரசாங்கத்துக்குள்ள பணம் ஒரு மதத்துக்குன்னு தனியாக செலவு செய்யப்படக்கூடாது. இதுதானே கான்ஸ்டிடியூஷன்.
ஆமாம்,
ஆனால் மைனாரிட்டி ஸ்கீம்னு சொல்லி கவர்மெண்ட்லேருந்து காசு போகுதா இல்லையா? அப்போ ஒரு அன்கான்ஸ்டியூஷனல் வேலை நடக்குதா இல்லையா?
நிறையவே நடக்குது.
நடக்குது. அப்போது ஒரு நாட்டின் சட்ட திட்டங்கள் அந்த நாட்டால் மதிக்கப்படக்கூடிய அரசியல் சாசனங்களே தூர எறியப்படுகின்றன. எப்போ? இந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமையும் போது. இன்னைக்கு அந்த கூட்டணி தான் பிரிட்டனின் வெற்றிக்கு காரணம். இதை காரணம் என்ன? இதுவும் பாருங்கள், நம்ம நாட்டில் உள்ள இந்துக்களுக்குள்ள இதே மென்டாலிட்டி. இவனுக்கு தான் நான் போனேன், என்னை பார்த்து அவன் சிரிக்கலை,
ம்.
நான் 4 பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணித்தான்னு கேட்டேன், அவன் ஒரு ஆளுக்கு தான் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி தந்தான், பாக்கி 3 பேருக்கு அவன் பண்ணலை.
அதுக்கப்புறம் அவன் மந்திரியாக இருந்தான், அவன் எம்பியாக இருந்தான், அவன் எம்எல்ஏயாக இருந்தான். நான் அவன்கிட்ட வந்து நான் வந்து இந்த பாலத்துக்கு கான்ட்ராக்ட் எடுத்தானே, அவன் எனக்கு செய்யலை. இந்த மாதிரி நம்ம ஒரு ஓராயிரம் காரணம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவர் நான் போகும்போது மூஞ்சியை திருப்பிக்கிட்டார். ஸோ அதனால் நீ என்ன பண்ண போகிற? அதனால் நான் வந்து அவனுக்கு ஓட்டு போட மாட்டேன். எப்படி கொஞ்சம் பேர் கிளம்புனான் நம்ம நாட்டில். இதே மாதிரி தான் அங்கேயும் கிளம்புனான். எல்லாரும் சேர்ந்து லிபரலை ஓட்டு போட வச்சான் இந்த பயல்களை. அதோட நிலைமை என்ன? கொல்றான், எதிர்த்து மக்கள் போராடுறான், உள்ளூர்காரன். இந்த துலுக்கம் வந்து ஹிந்துக்கள் இருக்கக்கூடிய சதவீதம் கூட துலுக்கம் கிடையாதுங்க. ஆனால் இந்த நாட்டில் இருக்கிற லோக்கல் வெள்ளைக்காரன், நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள், இவங்க அவ்வளோ பேர் அவன் இன்றைக்கி ஓட விட்டுக்கிட்டு இருக்கான். காரணம் என்ன? அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டி பேசிவாக இருக்குது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டி வந்து எனக்குள்ளே இருக்கக்கூடியவன்லேயே நான் எப்படி விரோதியை பார்க்கறது, அந்த சிந்தனையில் நம்ம பிஸியாக இருக்கோம். சரி, நாளைக்கு இந்த துலுக்கம் வந்துட்டான்னா முதல்ல இந்த லிபரலை விட்டால் வைக்க போகிறான், முதல்ல நீ மாறி இல்லைன்னா உன்னை தாண்டா போட்டு தள்ளுவேங்க போகிறான்.
வாய்ப்பே இல்லை.
தானே தானே நடக்க போகுது.
கண்டிப்பாக. ஆமாம்.
ஏன் இப்போ பாருங்க, உலகத்தில் வந்து துலுக்கனால் அதிகம் கொல்லப்படுறது துலுக்கம் தானே.
ம்.
ஷியாங்கிறான், சுன்னிங்கிறான், அகமதியாங்கிறான், அதுங்கிறான், இது இவனுங்க தானே எதையும் கொன்னுக்கிறான்.
ஆமாம்.
அவனுங்களுக்குள்ளேயே அவனுங்களால் கொல்லாமல் இருக்க முடியல, அவன் நாளைக்கு ஒரு நோயாக விட்டு வைக்க போகிறான். ஸோ இந்த அடிப்படை விவரம் கூட இந்த நாட்டில் எந்த நாட்டில் உள்ளவனுக்கும் இல்லை,
அவனே லிபரல் முஸ்லீமாக இருக்கிறவனை ஏற்றுக்க மாட்டேங்கிறான் என்ன?
ஏற்றுக்க மாட்டேங்கிறானே. ஸோ இதுதான் இன்றைக்கி உள்ள இந்த சுச்சுவேஷன். இன்றைக்கி பிரிட்டனில் உள்ள நிலைமை இன்றைக்கி இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி இந்த உள்ளூர்காரங்க இதுக்கு வந்து அரசாங்கம் ஆதரவு தெரிவிக்கிறது. இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, எலெக்ஷனில் பூத்துரிய ஏஜென்ட் வச்சுருக்காங்க. பூத் ஏஜென்ட்டுக்குள்ளே வேலை என்ன? ஒரு கட்சியோட பூத் ஏஜென்ட்டு ஒருத்தன் ஓட்டு போட வரான். அந்த அட்டையில் இருக்கிறதும் அந்த கீழே இருக்கிற எலக்ட்ரல் ரோல்லையும் வந்தாலும் இது சரியான மூணையும் சரி பண்ணி மூணும் சரியானு பார்க்கணும்.
கரெக்டாக இருக்கா? சரியான.
அதானே, இதானே எலக்ட்ரல் ஆஃபீஸர், எலக்ட்ரல் ஒரு பூத் ஏஜென்ட்டுக்குள்ளே வேலை.
ஆமாம். பூத்தில் ஏஜென்ட்டோட ஒர்க். ம்.
மேலூர்கிட்ட ஒரு பொம்பளை வந்துச்சான், அது ஒரு அட்டையை தூக்கிட்டு வந்துச்சான், அது பர்தாவை போட்டுக்கிட்டு வந்துச்சான்.
ஆமாம்.
அதை காணியம்மா நீ தான் அதான் நான் செக் பண்ணணும்னு ஒரு பிஜேபிக்காரன் கேட்டாம்னா அந்த ஆள் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிவிட்டான்.
ஆமாம்.
இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பீறிட்டு எழுந்தது யார் அப்படின்னா, இந்த ஏதோ ஒரு கனிமொழியா, அதுதான் அப்படியே கனிஞ்சு கத்திச்சான்.
ஆமாம்.
அது ஏண்டா அப்போ அவன் அந்த தானே அவன் வேலை.
இந்த வேலையைத்தானே அங்கே இருக்கிற ரிட்டர்னிங் ஆஃபீஸர் பார்க்கணும். ரிட்டர்னிங் ஆஃபீஸர் உறுதி பண்ணணுமா வேண்டாமா? சரி, இந்த பக்கம் உனக்கு காட்டுறதுக்கு கஷ்டம், ரிட்டர்னிங் ஆஃபீஸர்கிட்டே அப்படி தூக்கி காட்டியிருக்கலாம்ல. அப்போது அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்குள்ள கடமையை அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்தவங்க அந்த கம்யூனிட்டியாக, அதனால செய்யப்படாதான். எப்படி வந்து இந்த நாட்டில் லிபரல்ங்கக்கூடியவங்க இருக்கும்போது எந்தெந்த நாட்டு சட்டத்தை கூட நீ மதிக்க வேண்டாம், நீ எனக்கு ஓட்டு போட்டால் மட்டும் போதும். இப்படி இடம் கொடுத்ததுக்கு தான் இன்றைக்கி இது நடந்துக்கிட்டு இருக்கு. வெடிகுண்டு வைப்பேன், சிலிண்டர் வெடிச்சதும் ஒரு மந்திரி தான் நம்ம ஊரில் நடந்துச்சு.
ஆமாம்
இதே தான் அங்கேயும் நடக்குது. இப்போ நிலைமை என்ன பாருங்க, இவனுக்கு தான் என்னென்னா டெமோக்ரஸி வாய்ஸ் எல்லாரும் நீ ஸ்கட்டில் பண்ணுற. சரி, இவ்வளவு நாளும் வேற கட்சி ஆட்சியில் இருந்தது இல்லை,
ஆமாம்
அவங்க கட்சி ஆட்சியில் இருந்தது இல்லை, கன்சர்வேட்டிவ் ஆட்சியில் இருந்தாங்க.
ஆமாம். கன்சர்வேட்டிவ் ஆட்சியில் இருந்தாங்க.
அப்போ நீங்கள்லாம் அங்கே கத்திக்கிட்டு தானடா இருந்தீங்க.
ஆமாம்
ஆனால் உங்கள் ஆட்சி வந்த உடனே கன்சர்வேட்டிவ்காரனுக்கு அந்த நாட்டிலே இருக்க முடியலை அப்படின்னு சொன்னால், இதில் லிபரல் டெமோக்ராட்டிக்கா இல்லைன்னா கன்சர்வேட்டிவ் டெமோக்ராட்டிக்கா? Who is democratic? நீ கத்துன, நீ பேசுன, தேசத்துக்கு விரோதமான விஷயங்களை வரை நீ பேசின, தேசம் துண்டாடுவதற்கான விஷயத்தை வரை நீ பேசின, அந்த நாட்டின் சட்டத்தின் எல்லையை மீறி நீ போன.
ஆமாம்.
ஆனால் அந்த நாட்டின் எல்லைக்குள்ளேயே இருக்கக்கூடியவனால இருக்க முடியலை அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் எவன் வந்து இந்த லிபரலும் டெமோக்ரஸி அதிகம் பேசுகிறானோ அவனை மாதிரி டெமோக்ரஸிக்கு துரோகி எவனும் கிடையாது. இதுதான் இன்னைக்கு வந்து இங்கே இங்கிலாந்தில் நடந்திருக்கு.
பிரிட்டன்.
இதே தான் இன்றைக்கி வந்து அமெரிக்காலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த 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 லிபரல் குரூப், நீங்கள் இது பின்னணி பார்த்தீங்கன்னா இதில் எல்லா இடத்துலையும் சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இந்த சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸு என்னங்கக்கூடியதை புரிந்து கொள்ளாமல் என்று அவர்களை உள்ளே விட்டு விட்டார்கள். இன்றைக்கி அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? ஏன்னா அதை சரி பண்ணுற மெக்கானிசம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் இந்த மெட்டீரியலிஸ்டிக் ஐடியாவை மட்டுமே கொடுத்து எல்லா மனிதனையும் அடிப்படையில் சப்பட்டையாக்கிட்டீங்க. இது மிஷினரி பண்ண வேலை முதல்ல. இன்றைக்கி நீ ஒரு மனிதனுக்குள்ள அடிப்படை தன்மை அவன்கிட்ட தொலைச்சதுக்கப்புறம் நீ எங்கே வந்தாலும் அவன் இப்படி தான் போயிட்டுருப்பான். இந்த ரைட்ஸ் பேஸ்டுன்னு நீ தானே முதல்ல ஆரம்பிச்ச.
ஆமாம்
அதனால் நீ என்ன பண்ண? மக்களை பண்பாட்டிலிருந்து பிரித்தாய், மக்களை தேசபக்தியிலிருந்து பிரித்தாய், மக்களை தர்மத்திலிருந்து பிரித்தாய், சுயநலம் மட்டுமே என்ற எண்ணத்தை ஏற்படுத்தினாய். இன்றைக்கி அதுக்கு நீ அனுபவித்து கொண்டிருக்கிறாய். இன்றைக்கி பிரிட்டனில் நடக்கக்கூடிய இந்த விஷயம் பாரத நாட்டிலும் ஆரம்பிக்கிறது. இதை சரி பண்ணக்கூடிய நடவடிக்கையை நாம் செய்யாமல் இருந்தால், இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி இந்த பிஹேவியர் அங்கே வந்து இந்த லிபரல் இந்த துலுக்கனோட பிஹேவியரும் நம்ம ஊரில் இருக்கிற எதிர்கட்சி பிஹேவியரும் பாருங்கள் சிமிலராக இருக்கும்.
ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம நாட்டில் வேறு சைனாவோ அமெரிக்காவோ இல்லை இந்த மிஷினரிகளோ ஒன்று புரிஞ்சுக்கணும், அந்த நாடுகளில் அதெல்லாம் நடக்கும். ஹிந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கும் வரை பாரத நாட்டில் அது நடக்காது. அதனால பாரத நாடு காப்பாற்றப்படணும்னா இந்த நாடு ஹிந்து பெரும்பான்மையாக இருக்க வேண்டும். இந்த அடிப்படை வேலையை நம்ம செய்தோம்னா பிரிட்டனில் ஏற்பட்ட நிலை நம்ம நாட்டுக்கு ஏற்படாது, வங்கதேசத்தில் ஏற்பட்ட நிலை இங்கே ஏற்படாது, இலங்கையிலும் பாகிஸ்தான்லேயும் கிர்கிஸ்தான்லேயும் ஏற்பட்ட நிலை இங்கே ஏற்படாது. இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் நமக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கும். இன்றைக்கி பிரிட்டனில் நடந்த நிலையோடு படிப்பினை. இப்போ பழைய பிரைம் மினிஸ்டருக்கு அந்த நாட்டில் இருக்க முடியலை. ஏன்? ஒரு கரப்ஷன் சார்ஜ் இருக்கா அவர் மேலே?
கிடையாது,
ஒரு கரப்ஷன் சார்ஜ் இல்லை. அப்புறம் இருக்க முடியலைன்னா அப்போ ஏன் இருக்க முடியல? அப்போது ஒரு கன்சர்வேட்டிவ் வியூவே இந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
கூடாது.
அப்போ இது இல்லாமல் வேறு எது ஃபேசிசம்? வேறு நாட்டிலேயாவது கரப்ஷன் கிரப்ஷன்னு சொன்னேன். அதுவும் இம்ரான்கான் மேலே சொன்னது அவர் வாட்ச் வாங்கி விட்டார்.
ஆமாம்,
பெரிய கரப்ஷன் சார்ஜ் இல்லை அதெல்லாம். ஸோ இது வந்து நம்ம எதை புரிஞ்சுக்கணும்னா, இப்போ இங்கிலாந்தில் அந்த சார்ஜும் இல்லையா அவர் மேலே?
கிடையாது.
என்ன இமிக்ரேஷன் லாஸை ஸ்ட்ரிக்ட் பண்ணார்.
ஸ்ட்ரிக்ட் பண்ணார். அது ஒன்று தான் அவர் பண்ண மிகப்பெரிய ஒரு
அப்போ வெளியூர்லேருந்து இந்த உள்ளூரில் வந்து சட்டவிரோதமாக வரக்கூடிய துலுக்கர்களுக்கு அது பிரச்சனையாகிவிட்டது. அப்போ நான் சட்டவிரோதமாக ஒரு நாட்டுக்குள்ளே வருவேன், அதை தடுத்தா நான் கொல்லுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒண்ட வந்த புடாரி ஊர் புடாரியை விரட்டி சாங்கக்கூடிய கதை எங்கே நடந்திருக்குன்னு இப்போ அங்கே நடந்திருக்கு.
ஊர் பேடாரியா டீச்சர் பிரிட்டனில் நடந்திருக்கு.
இன்றைக்கி நம்ம நாட்டிலையும் அது நடந்து கொண்டிருக்கிறது. இதை தடுப்பதற்கு நாம் எப்போவுமே கவனமாக இருக்க வேண்டும், செயல்பட வேண்டும். நான் அங்கேயும் திருப்பியும் சொல்கிறேன், அங்கேயும் ஒரு வயலண்ட் மைனாரிட்டி, தூங்கக்கூடிய மெஜாரிட்டி நமக்கும் அப்படி இருக்குது. இந்த தூக்கத்தை மெஜாரிட்டி கலைக்காமல் இருந்தால் பங்களாதேஷ்லேயும் வயலண்ட் மைனாரிட்டி, அங்கேயும் வயலண்ட் மைனாரிட்டி, பேசிவ் மெஜாரிட்டி தோக்குது.
ஆமாம்.
இந்த படிப்பினையை இங்கிலாந்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் நான் நினைக்கிறேன்.